தாடி வச்சு வந்தா அவன் சந்தேகமா இருக்குன்னு இப்படி இழுத்து இப்படி புடிச்ச குறி வைக்கும் போது இந்த விரல் வெட்டு இந்த இடத்துல ஒரு வெட்டு வெட்டிருச்சு. வெட்டும் போது அண்ணன் பாலாஜி அண்ணா வீரண்ணா வாண்ணாங்கும் போது 10 பேர் வந்தானுங்க. அண்ணா வெட்டு கீழே கிடந்து பாரு.
நாங்க பாதுகாப்பு இருக்கு.
ஐயோ ஐயோம்மா ஐயோ எங்க அண்ணனுக்கு இல்லையே,
இந்த டிஎம்கே கூலிப்படை கலாச்சாரத்தை வச்சிருக்காங்க. தவெகவோட பிள்ளைங்க ஐபில எங்க போச்சு? உளவுத்துறை எங்க போச்சு?
அண்ணனுக்கு இல்லையே.
போலீஸ் கையாளாகாத போலீஸ். முன்னுரிமை ஒண்ணு இல்லைங்க. அவர் ஒரு அரசியல் தலைவருங்க. நீங்க முன்னுரிமை வேற மாதிரி கேட்டாதீங்க. அவர் ஒரு அரசியல் தலைவர். அவர் ஒண்ணு வேற எதுவும் இல்ல. அவர் ஒரு அரசியல் தேசிய கட்சியோட ஒரு மாநில தலைவர். அவரு அண்ணாமலைக்கு என்ன இருக்கோ அதே உரிமை அவருக்கு இருக்கு.
இறந்து போன அன்பு நண்பர் armstrong என்னுடைய பள்ளிக்கால தோழர். இன்றைக்கு தமிழகத்திலே ஈடு இணையில்லாத ஒரு தலித் தலைவர், உண்மையான தலித் தலைவர் என்றால் அது armstrong அவர்கள் மட்டும்தான்.
உள்ள போய் வந்துருவேன்னு நினைச்சு அண்ணா.
இது போன்ற அரசியல் படுகொலைகள் இனி தமிழகத்தில் நடக்கக்கூடாது. தொடர்ந்து தமிழகத்தில் அரசியல் படுகொலைகள் நடந்து வருகின்றன. முதல்வர் mkstalin அவர்களே, அரசியல் படுகொலைகளை தடுத்து நிறுத்துங்கள். அரசியல்வாதிகளுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுவது அது அனைத்து கட்சிகளுமே தொடர்ந்து நடந்து வருகிறது. இன்றைக்கு armstrong அவர்களின் மரணம் தமிழகத்தில் உள்ள தலித் விடுதலைக்கு ஒரு நெருக்கடி ஏற்பட்டது போல இருக்கிறது. ஏனென்றால் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் சட்டக்கல்வி படிப்பதற்கும், ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இன்றைக்கு தொழிலில் வளர்வதற்கும், ஒவ்வொரு மனிதருக்கும் தன் குடும்பத்தில் ஒருவராக இன்றைக்கு அம்பேத்கர் அவர்கள், அண்ணல் அம்பேத்கர் அவருடைய வழியில் நடந்த ஒரே ஒரு அற்புத தலைவர் என் அன்பு சகோதரர் armstrong அவர்களுடைய படுகொலை செய்த கயவர்களை உடனடியாக கண்டுபிடிக்க வேண்டும். அவர்களுக்கு உரிய தண்டனை தமிழக அரசு பெற்றுத் தர வேண்டும்.
பள்ளிக்கால நண்பர்கள் சொல்றீங்க, ஏதாவது அவருக்கு எதிர்ப்பு இருக்கு, எனக்கு இந்த மாதிரி ஒரு நெருக்கடி இருக்கு, ஏதாவது உங்ககிட்ட சொன்னாங்க?
இல்லை, இன்றைக்கு தமிழகத்தில் அரசியலில் ஈடுபட்டு சுயமாக கருத்துக்களை சொன்னாலே அனைவருக்குமே பாதுகாப்பற்ற சூழ்நிலை தான் இருக்கு. எனக்கு அவருடைய எதிர்ப்பு, அவருக்கு இருக்கக்கூடிய ஆபத்தை பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு விஷயம்தான், ஒரு இளம் தலைவர், அவர் அந்த மாதிரி ஒரு நல்ல தலைவர்கள் எல்லாம் வந்து இன்றைக்கு வந்து நிறைய இடங்கள்ல படுகொலை செய்யப்படுகிறாங்க. எல்லா இடத்துலையுமே இன்றைக்கு அரசியல் படுகொலைகள் சர்வசாதாரணமாக நடந்து வருகிறது.
அரசியல் படுகொலை, தலித் படுகொலை முக்கியமா நடந்துட்டு இருக்குது.
ஆமா ஆமா, அதனால இந்த தலித் படுகொலையை அரசு மிக கவனத்துடன் உரிய முறையில் கையாண்டு குற்றவாளிகள் உடனடியாக கண்டுபிடித்து சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும்.
கடந்த 17 வருஷமா ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக மிக சிறப்பாக பணியாற்றிட்டு வராங்க. பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக பொறுப்பேற்றதிலிருந்து தமிழ்நாட்டில் பாபா சாஹிப் அம்பேத்கருடைய கொள்கைகளையும், குறிப்பா தலித் இளைஞர்களை கல்வியில உயர்வதற்காக தன்னுடைய வாழ்நாள் முழுக்க வேலை செஞ்சிருக்காங்க. கடந்த ஏறக்குறைய ஒரு 25 வருஷமா அதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏறக்குறைய ஆயிரக்கணக்கான மாணவர்களை வந்து சட்ட கல்லூரியில சேர்த்து அவங்கள வந்து வழக்கறிஞர்களை மாத்தி இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மாத்திரமல்ல, தமிழ்நாடு முழுக்க பல நீதிமன்றங்கள்ல வழக்கறிஞர்களா பணியாற்றிட்டு வரக்கூடிய ஒரு உன்னதமான பணியை செய்தவர் தான் இன்னைக்கு வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிற எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் armstrong அவர்கள். இந்த படுகொலை வந்து எல்லாரும் சொல்ற மாதிரி இதுல வந்து த்ரெட்டன்ன்றதை விட இது முழுக்க முழுக்க வந்து அரசியல் உள்நோக்கம் இருக்கிற ஒரு படுகொலை. தொடர்ந்து தொடர்ந்து அதான் தலித்தினுடைய அந்த ஆளுமையினுடைய வளர்ச்சியை வந்து தமிழ்நாட்டுல பிடிக்கல.
ஒரு தலித் தலைவர் வளர்ச்சி பிடிக்கல
நீங்க இன்னைக்கு ஆண்ட ஆளுகின்ற ஆளுமைகள், ஆமா, நீங்க வந்து திராவிட இயக்கங்களுக்கு பல்லாக்கு தூக்குகிற இல்ல அவங்கள கொள்கைகளோட சுமந்து போகிற ஒரு தலைவர்கள் வந்து இன்னைக்கு வாழ விடுவாங்க.
ஆளு அரசாங்கத்துக்கு, திராவிட கட்சிகள்.
அதை எதிர்த்து தொடர்ச்சியா நீங்க தலைவர் armstrong அவர்களுடைய பதிவுகள்லாம் பாத்தீங்கன்னா திராவிட இயக்கங்களுக்கு எதிராக தான் அவரோட பதிவு வந்திருக்கும். பாபா சாஹேப் அம்பேத்கரோட கொள்கைகளை ஆணித்தரமா கொண்டு போய் சேர்த்தார். இதுல இப்ப நீங்க கேக்குறீங்க இல்லையா, இப்ப இவ்வளவு மீடியா இங்க வந்திருக்கீங்க, நான் ஒரு கேள்வி உங்களை பார்த்து கேக்குறேன். இதே மாதிரி ஒரு தேசிய கட்சியில ஒரு தலைவர் வேற ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவர் படுகொலை செய்யப்படுவாரா? அவருக்கு இந்த மாதிரி பாதுகாப்பற்ற நிலைமை தமிழ்நாட்டில் இருக்குமா? நீங்க ஊடகங்கள் இங்க வந்திருக்கீங்க, இதே மாதிரியான ஒரு தலைவர் தான் அண்ணாமலை, அதே தேசிய கட்சி தான், என்ன ஆண்டு கொண்டிருக்கிற தேசிய கட்சி அவ்வளவுதான். எங்களோட தேசிய கட்சி தான் மூன்றாவது பெரிய தேசிய கட்சியா இருந்துச்சு. இன்னைக்கு வந்து தேசிய அளவுல நாங்க தேசிய கட்சி அங்கீகாரத்துல இருக்கோம். அதனுடைய மாநில தலைவர் அவரு அவருடைய வீட்டுல வீடு கட்டிட்டு இருக்கிற இடத்துல பாதுகாப்போட இருக்க முடியாது. அவர் ஒரு தலைவர், வீடு கட்டிட்டு இருக்கிற இடத்துல சமூக விரோதிகளால் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. இது வன்மையா கண்டிக்கத்தக்கது மாத்திரமல்ல, தமிழ்நாடு அரசு அவருடைய இறுதி அடக்கம் செய்வதற்குள்ளார அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு உரிய தண்டனை வழங்கணும். தொடர்ந்து இது மாதிரியான போக்கு தமிழ்நாட்டில் நடக்கிறத தயவு செய்து தமிழக அரசு தடுக்கணும். மாண்புமிகு தமிழக முதல்வர்களுக்கு தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய கோரிக்கையாக வைக்கிறோம், இனி ஒரு படுகொலை இந்த தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது. அப்படி ஒருவேளை நீங்க தலித் தலைவர்களை குறிவைப்பீர்களானால் தமிழ்நாடு எப்படி இருக்குன்னு தெரியாது. ஏன்னா நாங்க வந்து எங்களுக்கு பேனா பிடிக்கும் தெரியும், வேற ஒண்ணு பிடிக்கும் தெரியும். தயவு செய்து எங்களை பேனா விட்டுட்டு வேற ஒண்ணு எடுக்க வச்சிடாதீங்க. 60 ஆண்டு காலம் நாங்க திரும்பி இன்னைக்குதான் ஏதோ தலையெடுத்து ஒரு பட்டப்படிப்பு படிச்சு ஒரு வேலைக்கு போய் பணியாற்றிட்டு இருக்கோம். நீங்க திரும்ப பேனா விட்டுட்டு தயவு செய்து எங்களுக்கு ஆயுதம் ஏந்த வைக்காதீங்க. இது தமிழக அரசுக்கு பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய இளைஞர்கள் சார்பா நாங்க வைக்கிற கோரிக்கை.
இந்த உடனடியாக இந்த கொலையாளிகளை கைது செய்யாவிட்டால் கண்டிப்பா நாங்க தமிழ்நாடு அளவுல, மாநில அளவுல கண்டிப்பா நாங்க ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்க இருக்கிறோம். இதை கட்சி தலைமையில நாங்க இதை கேட்டு உடனே இன்று இரவுக்குள்ள நாங்க இதை பத்தி நாங்க முடிவெடுக்கலாம்னு இருக்கோம். தயவு செஞ்சு எங்களுக்கு நீங்க போலீஸ் இதை உடனடியாக கொலையாளிகளை கைது செய்வதும் நாங்க கேட்டுக்கொள்கிறோம். மேற்கொண்டு சார், எங்களுக்கு சந்தேகம் எங்களுக்கு போலீஸ் தாங்க அதை கண்டுபிடிக்கணும். ஒரு நிமிஷம் நீங்க இல்ல நான் என்ன சொல்றேன்னா, சந்தேகன்றதுலாம் கிடையாது. கொலையாளிகளை பிடிச்சாதான் உண்மை வெளியே வரும். இதுல யார் யாரு, இதுல பின்னாடி யார் யாரெல்லாம் தொடர்புல இருக்கிறா, இதுல யார் யாரு இது முக்கியமா காரணமா இருக்காங்கன்னு தெரியும். ஏன்னா ஒரு தலித் லீடர் அவர், ஒரு இந்திய அளவுல ஒரு பேசக்கூடிய ஒரு பெரிய தலைவர் அவர். அவர் நாங்க இளைஞர்கள் எழுச்சி நாயகமா அவர் ஒரு ரோல் மாடல் நாங்க பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வரோம். சார், எங்களுக்கு கட்சிக்காரங்களுக்கு 7 மணிக்கு தகவல் வந்தது தலைவரை வெட்டிட்டாங்க அப்படின்னுட்டு.
7 மணிக்கு தகவல் கேட்டு உடனடியாக நாங்கள் எல்லாம் இங்க வந்து சேர்ந்தோம். தலைவர் உடனே அவருடைய உடலை அப்போலோ மருத்துவமனைக்கு கூட்டின்னு போனாங்க. மீதி இருக்கிறவங்க இங்கே இருங்கன்னு சொல்லிட்டு எங்க இரண்டாம் கட்ட தலைவர்களாம் கூட்டின்னு போயிருக்காங்க. இப்ப அடுத்த கட்ட நிகழ்வு போலீஸ் என்ன சொல்லுது, காவல்துறை என்ன சொல்லுது? ஏன் காவல்துறை தெரியாதா? IS report அவங்க போயிருக்கா, உளவுத்துறைக்கு தெரியாதா? இந்த மாதிரி ஒரு தலைவரை கொலை பண்ண போறாங்கன்னு தெரியாதா? எப்படி சார் ஒரு நேஷனல் பார்ட்டி, நாங்க நேஷனல் பார்ட்டியோட ஒரு தலைவரை வெட்ட போறாங்கன்றது உளவுத்துறைக்கு தெரியாதா? இதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம், வன்மையா கண்டிக்கிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்களை கைது பண்ணனா நாங்க ரோட்ல உட்காருவோம், சாலை மறியல் பண்ணுவோம். இதுதான் எங்களோட முழக்கம்.